ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று அட்சயதிருதியை, மிகவும் விசேஷமான நாள். இன்று நாம் எந்த ஒரு நற்செயலை செய்தாலும் அது பன்மடங்கு நன்மையாக நமக்கு திரும்பி வரும். உதாரணமாக ஏழைகளுக்கு அரிசி, பருப்பு, தானியங்கள் முதலியவற்றை வாங்கி கொடுக்கலாம். நம்மால் முடிந்த கல்விக்கான உதவித்தொகையை ஏழை குழந்தைகளுக்கு வழங்கலாம். அதுபோல் இறைவனை, நம்மை படைத்த இறைவனை ஞாபகம் வைத்து அவரை சிறப்பாக பூஜிக்கலாம். அப்படி இருக்கும் இந்நன்னாளில் ஏன் கம்பனின் கவிநயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது? அதனை நாம் தெரிந்து கொண்டவற்றை பலருக்கும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாவது சொல்லலாமே என்ற எண்ணத்துடன் இன்று கம்பராமாயணத்தை பற்றி தொடங்கி கூற உள்ளேன். ராமகாதை இந்திய நாட்டின் தனிச்செல்வம். ராமன் திருக்கதையை அறியாதார் இந்திய நாட்டில் எவரும் இல்லை. ராமன் திருக்கதையினை முதன் முதலில் காப்பியப்படுத்தியவர் வான்மீகி முனிவர். இவர் ஆதிகவி என்னும் சிறப்புக்குரியவர். வான்மீகி ராமாயணம் இந்திய மொழிகளில் முதலில் தமிழில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. அதனை செய்த பெருமைக்கு உரியவர் கல்வியில் பெரியராகிய கம்பர். கம்பராமாயண நூலின் பகுப்பு முறை. ராமகாதையை நாம் பலரும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அதில் எத்தனை காண்டங்கள் உள்ளன, எத்தனை கதைகள் உள்ளன, எத்தனை பாடல்கள் உள்ளன என்பது பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். கம்பன் தன் பாடலில் சொல்லியிருக்கும் காண்டங்கள் 7. இதில் ஒட்டக்கூத்தர் இயற்றிய உத்தரகாண்டமும் அடங்கும். கம்பன் இயற்றிய 6 காண்டங்கள் பால, அயோத்திய, ஆரண்ய, கிஷ்கிந்தா, சுந்தர, யுத்த காண்டங்களாகும். இதில் பாலகாண்டம் ஸ்ரீ ராமபிரானது இளமை பருவத்தையும், அயோத்திய, ஆரண்ய, கிஷ்கிந்தா காண்டங்கள் முறையே அவ்வவ்விடங்களில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளையும், சுந்தரகாண்டம் அனுமன், ராமன், சீதை முதலியோரது குணநலன்களையும், யுத்த காண்டம் இலங்கையில் நடந்த போர்களையும் எடுத்து இயம்புகின்றன. இவற்றில் அடங்கியுள்ள கதைகள் 1800, போர்கள் 10, படலங்கள் 128, விருத்தப்பாக்கள் 12,016.
பாடல் வகைகள் 96. கரை செறி காண்டம் 7 கதைகள் 1800 பாவுறு சமரம் 10 படலம் 128. உரை செய்யும் விருத்தம் பவன்னியாயிரத்து ஒருபத்தாறு வரம்மிகு கம்பன் சொன்ன வண்ணமும் 96. மீண்டும் ஒரு முறை அப்பாடலை நாம் காணலாம். கரை செறி காண்டம் 7 கதைகள் 1800 பரவுரு சமரம் 10 படலம் 128. உரை செய்யும் விருத்தம் பவன்னீராயிரத்து ஒருபத்தாறு வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் 96. கம்பன் கவி பாடிய முறை. கம்பன் ஒரு நாளைக்கு எத்தனை கவிதைகள் பாடுவான்? நம்மால் எண்ணிக்கூட பார்க்க முடியாது. கம்பன் ஒரு வரகவி. ஒரு நாளுக்கு 700 கவிதைகள் பாடி முடிக்கும் ஆற்றல் பெற்றவன் என்பதை தெரியப்படுத்துகிறது ஒரு பாடல். அந்த பாடலின் பொருளை முதலில் பார்த்து விடுவோம். பின் பாடலை காணலாம். தடித்த உலக்கையினை போன்ற மழுங்கிய அறிவினை உடையவர்களும் தன்னை வணங்காதவர்களுமாகிய அரக்கர்களின் சிறந்த ஒளி வீசும் மகுடங்களின் மீது எய்திய வில்லை உடைய ஸ்ரீ ராமபிரான் மீது புதுமை நிறைந்த கவிதைகளை பாடிய தலைவன் கம்பன். மாலை மறைந்த ஞாயிறு காலை எழுவதன் முன் வேதியர்களுடன் ஆராய்ந்து மறுநாள் காலை எழுகின்ற ஞாயிறு மாலை மறைவதற்குள் பகற்போதுக்குள் 700 கவிதைகள் பாடி முடித்து விடுவானாம். இதை உணர்த்துகிறது இப்பாடல். கழுந்தராய் உள கழல் பணியாதவர் கதிர்மணி முடிமீதே அழுந்த வாளிகள் தொடுநிலை ராகவ அபிநவ கவிநாதன் விழுந்த ஞாயிறு எழுவதன் முன் கவி பாடினது 700. மீண்டும் ஒருமுறை அப்பாடலை காணலாம். கழுந்தராய் உள கழல் பணியாதவர் கதிர்மணி முடிமீதே அழுந்த வாளிகள் தொடுநிலை ராகவ அபிநவ கவிநாதன் விழுந்த ஞாயிறு எழுவதன் முன் கவி பாடினது 700.
இந்த பாடலின் பொருளை நான் முதலிலே சொல்லியுள்ளேன். அதனை கேட்டுக்கொண்டு இப்பாடலை நாம் கேட்கும்போது இந்த பாடலின் பொருள், கவிதையின் பொருள் நமக்கு அழகாக புரியும். நன்றி, வணக்கம்.